பெஞ்சல் புயல் புதுச்சேரிக்கு அருகில் நேற்று மாலை ஐந்தரை மணி அளவில் கரையை கடக்க துவங்கி நேற்று இரவு பத்தரை மணிக்கும் பதினொன்றரை மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கரையை கடந்துள்ளது. இது தொடர்ந்து புதுச்சேரிக்கு அருகில் நிலை கொண்டுள்ளது. கடந்த ஆறு மணி நேரத்தில் இது மணிக்கு சுமார் ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துள்ளது. கடந்த மூன்று மணி நேரத்தில் பெரும்பாலும் நகராமல் உள்ளது. தற்போதைய நிலவரப்படி இது தொடர்ந்து மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்து வரும் மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையக்கூடும். இதுவரை பதிவான தகவல்களின் அடிப்படையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு இட மூன்று இடங்களில் அதி கனமழையும், ஆறு இடங்களில் மிக கனமழையும், இருபது இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதுவே இதுவரை பதிவான மழையின் அளவை பொறுத்த தரவுகளின் அடிப்படையில் பொறுத்தவரையில் அதிகபட்ச மழையாகும். இதற்கு முன்னர் அக்டோபர் மாதம் முப்பத்தொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை புதுவையில் பதிவாகியுள்ளது. தற்பொழுது நாற்பத்தாறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை எச்சரிக்கையை பொறுத்தவரை ஏற்கனவே கொடுக்கப்பட்ட எச்சரிக்கைகள் தொடர்கின்றது. தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.